Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, திருமண வாழ்க்கை மற்றும் இன்றைய தினம் நமது அலுவலக பணிகள் எப்படி அமையும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோ நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க மறக்காம முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. நீங்க ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்க்க விரும்பினாலும் சரி, கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை வந்து நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு நீங்க மற்ற ராசி பலன்களையும் பார்த்துக்கொள்ளலாம் நண்பர்களே. இந்த தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் இனிய சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்ந்து இறைவனது பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி 2022ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க. மேலும் திருவோண விரதம் இருக்கக்கூடிய பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் திருவோணம் விரதம் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் கரிநாள் கூட. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மற்றும் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது ராசியிலேயே ராசிதிபதி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்று 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடமான கடகத்தையும் 7ஆம் இடமான கன்னியையும் 9ஆம் இடமான விருச்சிகத்தையும் இன்றைய தினம் ராசி அதிபதி குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள ஒரு கிரக அமைப்பில் காணப்படுறதுனாலையும் இந்த தினம் 3 கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காரணமாகவும் இந்த தினம் உங்களுக்கு அனைத்து வயதினருக்கும் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. நகை நட்டு புதுசா வாங்கி மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. புதுசா ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. புதுசா நீங்க எந்த விதமான முயற்சிகள் வேணாலும் செய்யலாம். இந்த தினைக்கு அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக நிறைய கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா உற்சாகமா இன்னைக்கு இருப்பீங்க. ஆரோக்கியம் உங்களுக்கு வேற லெவல்ல இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரம் உங்களுக்கு நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வருமானங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. கொடுக்கல் வாங்கல் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்து வந்திருந்தா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து பரிவர்த்தனைகள்லாம் சூப்பராக இன்னைக்கு நடைபெறுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகி உங்களை பரவசப்படுத்தக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த தினம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் எதுவாக இருந்தாலும் சரி சிறப்பாக சமாளிப்பீங்க.
உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலமாக, முன்னோர்கள் சம்பாதித்த சில சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்று தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைக்கு அதற்கான நல்ல ஒரு தகவலும் நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலையும் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இன்றைய தினம் காணப்படுது. குடும்பத்துல எல்லாருமே உங்களை புரிஞ்சு நடந்துக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெறுவீங்க. நல்ல செய்திகள் இன்றைய தினம் கிடைக்கும். புதுசாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு யோகம் கூட இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க காதல் வாழ்க்கையில இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களது காதலரை திருப்திப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் நிறைய இருந்தாலும் அதை ஊதி பெருசாக்குறதுல இன்னைக்கு உங்களுடைய காதலர் மூலமாக உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் காதல் வாழ்க்கையில அமைதியாக பொறுமையாக நடந்து விட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நிலைமைகள் காத்திருக்குங்க. மற்றபடி இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான அருமையான ஒரு சுறுசுறுப்பான ஒரு கலகலப்பான நாளாகவே இன்றைய தினம் இருக்குங்க. வெப் டிசைனர் சம்பந்தமான துறையில நீங்க இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். நீங்கள் அதிகமான பிரைட் ஃபியூச்சரை பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது கவனமா இருக்கு. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது முயற்சிகள் அனைத்திலும் நீங்கள் சிறப்பாக கவனத்தை செலுத்தி உழையுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நிலைமைகள் காத்திருக்குங்க. உங்களது திருமண வாழ்க்கையிலும் இன்றைய தினம் பொறுமை மற்றும் நிதானம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறது மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து விதமான வீடியோக்களையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே மறக்காம நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் லைட் கிரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் அலுவலக பணிகளை புதுசுவாக உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் தருவாங்க. உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவு தரதுனால புதிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்களது கடன்கள் எதுவாக இருந்தாலும் அதை திருப்பி அடைத்து நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்காக மன நிறைவு பெறுவதற்காக புதிய திட்டங்களை இன்றைய தினம் உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எப்படியெல்லாம் நீங்க சேவிங்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணலான்ட்டு நீங்க யோசிச்சீங்கன்னா அதுக்கான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். எனவே சிறப்பாக உங்களோட சேவிங்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க ஒரு நல்ல தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேற்றம் அடையுங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது உடல் தொந்தரவுகள் குறையிறதுனால மன நிம்மதி மற்றும் நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமைவீங்க. இன்றைய தினம் வித்தியாசமான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்கு. உங்க செல்ல பிராணிகள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகுங்க. லாபகரமான நல்ல வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காணப்படுது.
நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியமாக, அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் இங்கே கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்க முடியாது வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எத்தனை பேர் நம்ம வீடியோ லைக் பண்றீங்கிற கவுண்டிங் தெரிஞ்சுக்கிறது உதவிகரமாக இருக்கும். ஸோ பார்த்துட்டு அப்படியே போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்ற ராசிக்காக உங்களது நண்பர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா மற்ற ராசிக்காரர்களுக்கும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அனைத்து விதமான ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு. நீங்களும் பலன் பெற்று உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அவங்களையும் பார்க்க நீங்கள் வந்து ஒரு உதவிகரமாக இருக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளைய தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.